Good evening. Madras High Court ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன இன்டிமேஷன்னா, அந்த காப்பீஸ் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அந்த போஸ்ட் எக்ஸாமுக்கும், அடுத்து sanitize worker, masalchi, night watchman அந்த எக்ஸாமுக்கும் சில ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கிளைம் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் re-upload பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் கிளைம் பண்ணவங்கன்னா PWD, PSTM, DW, ex serviceman, priority அந்த மாதிரியான சில ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு கிளைம் கொடுத்துருக்கவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் re-upload பண்ண ஏற்கனவே டைம் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேரால் அந்த டைமுக்குள்ளே பண்ண முடியல, டைம் போதுமானதாக இல்லை, நிறையா சர்வர் இஷ்யூ இருந்துச்சு, அதனால் பண்ண முடியாமல் சிலர் இருந்தாங்க. அதுக்கு திரும்ப அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் அப்லோட் பண்ணாதவங்க திரும்ப re-upload பண்ணிவிடுங்க, சரியாக பண்ணாதவங்களும் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அவங்க அது மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கிளைமுக்கு அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா அதை பண்ணிடணும். டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா வர 7ஆம் தேதி வெட்னஸ்டேலேருந்து 10ஆம் தேதி சாட்டர்டே வரைக்கும். சாட்டர்டே காலையில் 6 மணிக்கே முடிஞ்சிடும். 7லேருந்து 10 வரைக்கும் டேட்டுக்குள்ளே இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸு நீங்கள் கரெக்டாக இந்த சைஸில் அப்லோட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருந்தோம். 10ஆம் தேதி வரைக்கும், 10ஆம் தேதி காலையில் 6 மணிக்குள்ளே அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் அந்த ஸ்பெஷல் கிளைமுக்கு அப்லோட் பண்ணாதவங்க re-upload பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உங்களோட ஏற்கனவே அப்ளிகேஷனில் கொடுத்த அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டில் தான் போகணும். அந்த ரெஜிஸ்டர் மெயில் ஐடி ஞாபகம் வச்சு கரெக்டாக பார்த்துக்கங்க. பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து. அதை அப்லோட் பண்ணாதவங்க அந்த டைமுக்குள்ளே பண்ணிவிடுங்க கரெக்டான சர்டிஃபிகேட்ஸை, சரிங்களா? மற்ற சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு இல்லை மற்ற ரிசர்வேஷன் அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. நீங்கள் இந்த ரிசர்வேஷன் கிளைம் கேட்கலன்னா நீங்களாம் அப்லோட் பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? ஏற்கனவே சரியாக அப்லோட் பண்ணவங்க விட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் 72, நோட்டிஃபிகேஷன் 73 கொடுத்துருந்தாங்க ஏப்ரல் 6ஆம் தேதி. இதை பற்றி நான் எதுவும் வீடியோ போடல சொல்லலை, இருந்தாலும் இதை பற்றி இப்போ சொல்லிடலாம்னு. ஏன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, சரிங்களா? இது என்னென்ன போஸ்ட்னால் நோட்டிஃபிகேஷன் 72 பார்த்தீங்கன்னா ஜோப்தார், office assistant, residential assistant, room boy அந்த மாதிரியான போஸ்ட்டு. அடுத்து நோட்டிஃபிகேஷன் 73 பார்த்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர், தோட்ட பணியாளர், வாட்டர்மேன், சானிடைஸ் ஒர்க்கர், கார்டனர் அந்த மாதிரியானது, வாட்ச்மேன் அந்த மாதிரியான போஸ்ட் இருந்துச்சு. இந்த போஸ்ட்டு எங்கே ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்லேயே நேரடியாக, அப்படி இல்லைன்னா சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை பெஞ்சில். அதனால் அந்த மாவட்டங்களில் உள்ளவங்க இல்லை பக்கத்தில் உள்ளவங்க அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு போட்டி அதிகமாக இருக்காது. ஏன்னா இது 8வதுலேருந்து 12வது வரை படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 12வதுக்கு மேலே படித்தவங்க, டிகிரியெல்லாம் படித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியாது, எலிஜிபிள் இல்லை.
பொதுவாக எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணால் 8வதுலேருந்து 12வது வரைக்கும் உள்ளவங்க இதில் அப்ளை பண்ணி எழுதலாம். அப்படி அப்ளை பண்ணாதவங்க நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, அப்ளை பண்ணி எழுதுங்க. இதுக்கு போட்டி அதிகமாக இருக்காது. டிகிரி அது மாதிரியான மேலே படித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் 500 ரூவா ஃபீஸ் கட்ட தேவையில்ல. இந்த ஜோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாயின்னு இருக்குல்ல, இந்த போஸ்ட்டு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 500 ரூபா கட்டினா போதும். அதே மாதிரி இன்னொரு நோட்டிஃபிகேஷன் இருக்குல்ல, கார்டனர், சானிடைஸ் ஒர்க்கர், அந்த வாட்டர்மேன், அந்த மாதிரி அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் சேர்த்து 500 ரூபா மட்டும்தான் ஃபீஸு. சரிங்களா? இது ரெண்டு எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணிருந்தா உங்களுக்கு 1000 ரூபாலே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷன் வேறு வேறு இருந்தாலும் எக்ஸாம் ஒன்று தான் நடக்கும். இது ஒரு நல்ல வாய்ப்பு. நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, அப்ளை பண்ணாதவங்க கரெக்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா இடையில ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த இன்டிமேஷன் தான் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி யாரெல்லாம் 8வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கானுங்கிற தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லையும் பதிவு பண்ணியிருக்கிற கேட்டகரி வைஸு, அப்புறம் எல்லாரோட எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. இவங்கெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம், இவங்கெல்லாம் 8வதுலேருந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்காங்க, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க, அது மாதிரி அதில் பேர், ரிஜிஸ்டர் நம்பரு, என்ன ஜென்ரல், அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் எல்லாமே இருக்கும். ப்ரையாரிட்டி வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு கேட்டகரி கம்யூனிட்டி வைஸாக ஒரு ஒரு எம்ப்ளாய்மெண்ட்லையும் உள்ள இதெல்லாம் கிளியராக கொடுத்துருந்தாங்க. இது நிறையா இருக்கும், இது பார்த்து உங்கள் நேம் இருக்கான்னு. பொதுவாக இதில் உள்ளவங்க எல்லாமே எலிஜிபிள் தான். சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணால் 8வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். சென்னை ஹைகோர்ட் இல்லை சென்னை ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் ஒர்க் இருக்கும். நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, அப்ளை பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இது போட்டி குறைவாக உள்ள எக்ஸாம். அடுத்து ஒரு முக்கியமான இது என்னென்னா, செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ், அதாவது 10th qualification உள்ள post, examiner, junior bailiff, senior bailiff, xerox operator அந்த மாதிரியான போஸ்ட்டுக்கும் டிரைவர் போஸ்ட்டுக்கும் ஃபைனான்சியல் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு கால் லெட்டர் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் வந்துருந்துச்சு. அடுத்து எந்த மாவட்டத்துக்கு வரும், எப்போ வரும்னுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. திருவாரூர் பெரம்பலூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் சென்னை மாவட்டத்துக்கும் வந்திருந்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வர்ற மே 9ஆம் தேதி அவங்களுக்கு சிவி அவங்களோட பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அங்கே போய்ட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. அதுக்கு பிறகு அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரி 3 டிஸ்ட்ரிக் வந்திருந்தா சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் நாகப்பட்டினத்துக்கும் வந்ததாக சொன்னாங்க. அது சரியாக தெரியலை, வந்திருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கும் விரைவில் வரும். அது இந்த சனி ஞாயிறு கோர்ட்டு லீவுனால திங்கக்கிழமையிலேருந்து பார்த்திங்கன்னா அதுக்கான போஸ்ட்டு மெயிலெல்லாம் படிப்படியாக மற்ற மாவட்டங்களும் வரும். திங்கட்கிழமை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருந்து அழைப்பு கடிதம் வரும்னு எதிர்பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அடுத்த 2 வாரத்துலேயே எல்லாருக்குமே கால் லெட்டர் வந்து சிவி முடித்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணிடுவாங்க. திங்கட்கிழமை பல மாவட்டங்களுக்கு வரலாம். அது எதுவும் மாவட்டங்களுக்கு அழைப்பு கடிதம் வந்துச்சுன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். உங்களுக்கும் அது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்லேயும் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா medical fitness certificate PDF form எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அது நம்மளோட டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது. அது இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபார்முங்கிற டேப்பில் இருக்குது, எடுத்துக்கலாம். அது எப்படி எடுக்கிறது, டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகும்போது அதுக்கான கால் லெட்டருக்கு கொடுத்து அதில் போகும்போதே உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் fitness certificate ஒன்று கொடுத்துட்டு தான் நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு அசிஸ்டன்ட் சர்ஜரியன் லெவல் குறையாத கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட ஒரு க்ரீனிங்கில் சைன் பண்ணுவாங்கள்ல, அவங்கள்ட்ட அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். ஃபஸ்ட்டு 2 பேஜ் நம்மளை பற்றி மெடிக்கல் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுவாங்க. சில டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு சில பேர் காசு வாங்கிப்பாங்க. அடுத்து 3வது பேஜ் பார்த்திங்கன்னா நம்மளே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 3 பேஜ் உள்ள ஃபார்ம் தான் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்ம். எந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் நமக்கு உடல் தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த fitness certificate கொடுப்போம். இது ஃபார்மாலிட்டிஸ் தான். இந்த ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் வெப்சைட்டில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் website போய்க்கலாம். அது mh.tn.gov.in உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா மேலே டேப்ஸ் இருக்கும். அதில் கொரியண்டம், ரூல்ஸு, ஃபார்ம்ஸ்னு ரைட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதில் ஆன்சர் கீஸ் அதெல்லாம் இருக்கும். அதில் ஃபார்ம்ஸ்னு ஒரு டேப் இருக்குல்ல ரூல்ஸுக்கு கீழே, அந்த ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்னலாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபார்ம் இருக்குனுங்கிறது வரும். அதில் medical fitness certificate, conduct certificate, PSTM அது மாதிரி நிறைய இருக்கும். இந்த பிஎஸ்டிஎம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்காக ஸ்கூலில் வாங்கின பிஎஸ்டிஎம்மை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மாதிரி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் அந்த நோட்டிஃபிகேஷனில் இது யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதே ஓகே. இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்மு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் டவுன்லோட் பண்ணி. இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்ம்னு இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிட்ட பிறகு நீங்கள் அதை பார்க்கலாம். அதை பிரிண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுதான் மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்மு. இதை இப்படி தான் டவுன்லோட் பண்ணுறது. மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்டில் இருக்குது. இதில் நம்மளோட பேர், அப்புறம் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம் அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நம்ம பார்க்குறதுக்கு எவ்வளோ வயசு உள்ளவங்க மாதிரி இருக்கும், எத்தனை வயசு, அது மாதிரி நம்மளோட செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு, வெயிட்டு, ஹைட்டு, அப்புறம் விஷனு, அப்புறம் காது கேட்குற திறன், அது மாதிரி எல்லாமே போட்டிருப்பாங்க. அது டாக்டருக்கு தெரியும். நீங்கள் டாக்டர்கிட்ட, கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போனால் அவங்களே ஃபில் பண்ணி சைன் போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்மளோட urine test, blood test, sugar அந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க. அடுத்து நம்மளோட பர்சனல் மார்க்கு, ஐடென்டிஃபிகேஷன் மார்க் போடுவாங்க. சரிங்களா? அப்புறம் சிக்னேச்சர் போட்டு கொடுப்பாங்க.
இது நம்ம மெடிக்கல் போர்டுக்கு வாங்க தேவையில்ல, ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கினாலே போதும். சரிங்களா? அதுதான். அடுத்து மூணாவது பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்மளே எழுதுகிற மாதிரி இருக்கும். இது நீங்களே ஃபில் பண்ணணும். உங்களோட பேர், ஏஜு, டேட் ஆஃப் பர்த்து, வேறு எதுவும் உங்களுக்கு தொற்று பரவக்கூடிய நோய் இருக்கா, அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக எப்போ தடுப்பூசி போட்டிங்க, அது மாதிரி ஃபேமிலியில் யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா எதுவும் நோயினால், அது மாதிரி போட்டிருப்பாங்க. அப்புறம் வீட்டில் உள்ளவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, ஏஜ் எல்லாருமே கேட்டிருப்பாங்க. உங்களோட சிக்னேச்சர் இருக்கும். இதுதான் மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்மு. நீங்கள் இது மாதிரி தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டில் ஃபார்முங்கிற டைப்பில் பார்க்கணும். சரிங்களா? இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு டைப்பில் ஃபார்முங்கிற இதில் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்ம் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதில் தான் நம்ம டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண நோட்டிஃபிகேஷன்ஸு, அப்புறம் மற்ற எல்லா நோட்டிஃபிகேஷனும் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? வேறு எதுவும் டவுட்னா கேளுங்க, சொல்கிறேன். Okay, thank you.